வணக்கம் கவிதை பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. காதல் இயற்கையோடு நிற்கும் கடவுளினோர் அழகான படைப்பு. இதோ உங்களுக்காக ஒரு காதல் கவிதை அரங்கேறுகின்றது. கவிதை நீ ஓர் அழகு வனம். கவிதை நீ ஓர் அழகு வனம். மூடிய மேகங்களாய் மனம் மறைந்து நின்றதே, மௌனத்தின் வார்த்தைகளால் இதயம் கரைந்து போனதே, மழை தூறலின் சாரலில் காதல் துளிர்ந்து நின்றதே, காற்றின் கைகளில் கசிந்த ஆசைகள், கண்ணின் விளிம்பில் வழிந்த உணர்வுகள் காதலை மலர வைத்தது. காதல் நிழல்கள் நம்மை தொடர்ந்து வரும், துளி போல நெஞ்சில் நனைந்து வரும். உள்ளம் உடைந்தாலும் ஒளியுண்டு, உறைந்தாலும் காதல் முளையுண்டு. அதனால் வாழ ஆசையுண்டு. வாழ்க்கையொரு பாதை, அதில் கற்களும் முட்களும் கரடு முரடாக இருக்கும். ஆனால் அதன் நடுவே மலர்கள் மலர்ந்து நிற்கும். காதல் மலர்ந்தால் இதயத்தில் பூங்காவனம், அதை ரசிக்கும் ஒவ்வொரு மலரும் உன் அழகு வனம். மனதில் காதல் மழை பெய்தால் நறுமணம் வீசும், அது உள்ளம் நிறைந்தால் உலகம் எமதாகும், மனமோ சுகமாகும். ஆஹா, நீதானடி என் அழகு வனம். மூடிய மேகங்களாய் மனம் மறைந்து நின்றதே, மௌனத்தின் வார்த்தைகளால் இதயம் கரைந்து போனதே, மழை தூறலின் சாரலில் காதல் துளிர்ந்து நின்றதே, காற்றின் கைகளில் கசிந்த ஆசைகள், கண்ணின் விளிம்பில் வழிந்த உணர்வுகள் காதலை மலர வைத்தது. காதல் நிழல்களின் நம்மை தொடர்ந்து வரும், துளி போல நெஞ்சில் நனைந்து வரும். உள்ளம் உடைந்தாலும் ஒளியுண்டு, உறைந்தாலும் காதல் முளையுண்டு. அதனால் வாழ ஆசையுண்டு. வாழ்க்கையொரு பாதை, அதில் கற்களும் முட்களும் கரடு முரடாக இருக்கும். ஆனால் அதன் நடுவே மலர்கள் மலர்ந்து நிற்கும். மலர்கள் மலர்ந்து நிற்கும். காதல் மலர்ந்தால் இதயத்தில் பூங்காவனம், அதை ரசிக்கும் ஒவ்வொரு மலரும் உன் அழகு வனம். மனதில் காதல் மழை பெய்தால் நறுமணம் வீசும், அது உள்ளம் நிறைந்தால் உலகம் எமதாகும், மனமோ சுகமாகும். நீதானடி என் அழகு வனம், நீதானடி என் அழகு வனம்.
நன்றி அன்பான கவி பிரியர்களே. பலவிதமான கவிகள் கவிதைகள், பல தரப்பட்ட கவிதைகள், கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஒரு கவிதை ரசிகர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.